எல்லாருக்கும் வணக்கம். நான் தான் உங்க விமல் வர்மன் பேசுறேன். எல்லா சொந்தாலும் எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? எல்லாரும் நல்லா இருக்கணும், நல்லபடியா இருக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாம் அல்ல ஈசனையும் பெருமாளையும் வேண்டி விரும்பி கட்டுறேன். ஓம் நம சிவாய நமக, ஓம் நமோ நாராயணர் நமக, ஜெய் ஸ்ரீராம், ஜெய் சத்ரிய. வன்னியகுல சத்திரிய சொந்தங்கள் விமல்வர்மனுக்கு ஸ்பான்சர்ஷிப் பண்ணணும் அப்படின்னு நினைச்சீங்கன்னா என்னுடைய கூகுள் பே நம்பருக்கு தாராளமாக ஸ்பான்சர்ஷிப் பண்ணலாம். உங்களோட இந்த ஸ்பான்சர்ஷிப் இந்த சமூகத்துடைய பண்பாடு, கலாச்சாரங்கள் மற்றும் வரலாறுகளை அடுத்த தலைமுறையிட்டு விதைக்க கண்டிப்பாக பயன்படும். அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டி மிகப்பெரிய கும்பாபிஷேகம் வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி நடத்த போறாங்க. இந்த அயோத்தி ராமர் கோயிலுக்கும் வன்னியர்களுக்கும் என்ன சம்பந்தம்? அந்த அயோத்தி ராமருக்கும் சோழருக்கும் என்ன சம்பந்தம்? இந்த வரலாற்று விஷயங்களை பலமுறை நாம காணொலிகளா பதிவு பண்ணியிருக்கோம். சோழருக்கும் ராமருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்னு சில வன்னியர்கள் மட்டும்தான் அந்த செய்தியை காதுகளில் வாங்கியிருக்கிறாங்க. பல வன்னியகுல சத்திரியர்கள் வந்து அந்த வரலாற்று காணொலிகளை கடந்துதான் போயிருக்கும். அப்படி இருக்கும் பட்சத்துல இந்த தரவுகளை கொண்டு ஒரு வாரத்திற்கு முன்பாகவே இந்த காணொலியை பதிவு செய்ய முற்பட்டிருந்தேன். ஆனா சில தரவுகள் வந்து நம்ம கிட்ட இல்லாம போனதுனால ஒட்டுமொத்தமாக எல்லா தரவுகளையுமே ஒருங்கிணைச்சு சோழருக்கும் ராமருக்கும் வன்னியருக்கும் என்ன சம்பந்தம் அப்படின்ற அந்த வரலாற்று விஷயத்தை தெள்ள தெளிவாக வந்து வன்னியகுல சத்திரிய மக்களுக்கு இந்த நேரத்துல சொல்லியே தீரணும் அப்படின்னு நான் வந்திருக்கேன். முக்கியமாக சோழருடைய வம்சத்துல பிறந்த ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன் மற்றும் வீரராஜேந்திரன், குலோத்துங்க சோழன் அப்படின்னு சொல்லிட்டு அப்படியே தொடர்ச்சியா ஒரு நூறு ஆண்டு காலம் இந்த மண்ணை ஆண்ட, தெற்காசியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா ஆண்ட அந்த மா மன்னர்கள் வந்து ராமர் என்னுடைய முன்னோர், ராமர் எங்களுடைய குலத்துக்கு வந்து பார்த்தீங்கன்னா முன்னாடி இருந்தவர் அப்படின்ற பல விஷயங்களை அவர்களுடைய கல்வெட்டுகள் மூலம், அவர்களுடைய செப்பேடுகள் மூலம் நமக்கு தெரிவிச்சிருக்காங்க. ஆனா இந்த வரலாற்று செய்திகள் எல்லாம் இங்க தமிழகத்தில் இருக்கிற பலர் வந்து இன்னைக்கு வரைக்கும் மறைச்சிட்டு தான் இருக்கிறான். இப்பதான் கொஞ்சம் நெஞ்சம் இந்த ராமர் கோயில் விஷயத்துல இதெல்லாம் எடுத்து சிலர் பேசிட்டு இருக்காங்க. நாம இத ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பிருந்தே இந்த வரலாற்று விஷயங்களை பேசிட்டு தான் இருக்கிறோம். ராமர் வந்து சோழருடைய முன்னோர் அப்படின்னு ஐந்தாறு வருடங்களுக்கு முன்பிருந்தே நம்ம சொல்லிட்டு வந்துட்டு இருக்கோம். சோழர்கள் சத்திரிய வம்சத்தவர்கள், சோழர்கள் வன்னியர்கள், வன்னியகுல சத்திரியர்கள் அப்படின்னு நம்ம பல முறை பல வரலாற்று தரவுகளோட பதிவு பண்ணிட்டு தான் இருக்கோம். சரி, முக்கியமாக தென்னிந்தியா முழுக்க அரசாட்சி செய்த ராஜராஜ சோழன் அவனை பற்றி வந்து பார்த்தீங்கன்னா ஒட்டக்கூத்தர் வந்து மூவர் உலா அப்படின்னு சொல்லிட்டு ஒண்ணு பாடுறாரு. அதுல முக்கியமாக நம்ம ராஜராஜ சோழனை பத்தி பாடுறாரு. அதற்கு முன்னாடி வந்து விக்ரம சோழனை பற்றியும் வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்கிறாரு. அதற்கு பிற்பாடு வந்து ராஜராஜ சோழன், அதுக்கப்புறம் குலோத்துங்க சோழன் அப்படின்னு மூவருக்குமே வந்து ஒரு உலாவை பாடியிருக்கிறாரு. அந்த உலாவுல ராஜராஜ சோழன் வந்து ஒட்டக்கூத்தர் ஒவ்வொரு பாடலும் பாடும் பொழுதும் அவருடைய ஒவ்வொரு பாட்டுக்கும் வந்து பார்த்தீங்கன்னா பொன் கொடுத்தார் அப்படின்ற வரலாறு வந்து நம்மளுக்கு சொல்லப்பட்டிருக்கு. அப்படியாப்பட்ட ஒரு இடத்துல ராஜராஜ சோழனுடைய மூவர் உலாவுல ரொம்ப அழகாக வந்து பார்த்தீங்கன்னா ஒரு விஷயத்த சொல்லி இருக்கிறாங்க. என்ன அப்படின்னா, ராஜராஜ சோழனுடைய அந்த உலாவுல ஒட்டக்கூத்தர் பாடுறாரு ராஜராஜ சோழனுடைய பெருமிதத்தை, உங்களுடைய முன்னோராக சொல்லப்படும் ஸ்ரீராமர் ஒற்றை வில்லால கடலையே வந்து பார்த்தீங்கன்னா ஒற்றை செய்தார் அப்படின்ற ஒரு செய்தியை வந்து ஒட்டக்கூத்தர் வந்து யாருடைய முன்னாடி, ராஜராஜ சோழன் முன்னாடி வந்து பார்த்தீங்கன்னா பாடியிருக்கிறார். எப்படி ராஜராஜ சோழனுடைய முன்னாடியே ஒற்றை வில்லால கடல் நீரை ஒற்றை செய்தவர் வந்து பார்த்தீங்கன்னா ஸ்ரீராமர், அவருடைய வழியில வந்தவர் தான் நீ அப்படின்னு வந்து ஒட்டக்கூத்தர் ராஜராஜ சோழனை பத்தி பாடியிருக்கிறாரு. இந்த வரலாற்று செய்தி யாரும் இங்க பெருமளவிற்கு பேசல. அது மட்டும் கிடையாது, அதுக்கு பிற்பாடு ராஜராஜ சோழனுடைய மகனாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்த தெற்காசியா முழுக்க வந்து பார்த்தீங்கன்னா அரசாட்சி செய்த நம்மளுடைய பெரும்பள்ளி ராஜேந்திர சோழன் வந்து பார்த்தீங்கன்னா இரண்டு செப்பேடுகளை வந்து பார்த்தீங்கன்னா வெளியிடுறாரு. அதுல முக்கியமா வந்து திருவலங்காடு செப்பேடுகளும் கரந்தை செப்பேடுகளும். திருவலங்காடு செப்பேடுகள்லையும் கரந்தை செப்பேட்டு தொகுதியிலையும் தசரதன், ராமன், அப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா ராமனுடைய தம்பிகள் வந்து லட்சுமணன், அப்புறம் வந்து பரதன், சத்ருகன் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருடைய பெயர்களையும் குறிப்பிட்டிருக்கிறார். இவங்க எல்லாரையுமே வந்து ராஜேந்திர சோழன் எங்களுடைய முன்னோர், என் இவர்களுடைய சந்ததியிலிருந்து தான் நாங்க வந்தோம் அப்படின்ற விஷயத்தை வந்து பார்த்தீங்கன்னா தெளிவுபடுத்துறாரு. அந்த விஷயத்துல பரதனுடைய மகனாகத்தான் முதல் சோழனை வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுறாரு கரந்தை செப்பேட்டு தொகுதியில. எப்படி பரதனுடைய மகனைத்தான் முதல் சோழன் அப்படின்னு வந்து கரந்தை செப்பேடும் சொல்லுது, திருவலங்காடு செப்பேடும் சொல்லுது. அப்போ முதல் சோழன் வந்து பார்த்தீங்கன்னா யாருடைய விஷயம்னு பாத்துக்குங்க. முதல் சோழன் பரதனுடைய புள்ள. அந்த பரதன் யாரு? ராமனுடைய வந்து பார்த்தீங்கன்னா தம்பி. ராமனுடைய தம்பியோடைய புள்ளதான் வந்து பார்த்தீங்கன்னா முதல் சோழன் அப்படின்ற பெயரை பெற்று அவனுக்கு பிற்பாடு சோழனுடைய மகன்கள் தான் ராஜகேசரிவர்மன், பரகேசரிவர்மன் அப்படின்னு. இந்த ராஜகேசரி பரகேசரி அப்படின்னு சொல்லப்படுகின்ற இந்த இரண்டு பட்டங்களையும் பிற்கால சோழர்களாக திகழ்ந்த எல்லா சோழர்களுடைய மெய்கீர்த்திலையும் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிட்டிருப்பாங்க. எப்படி ராஜகேசரி வர்மருக்கு யாண்டு, பரகேசரி வர்மருக்கு யாண்டு அப்படின்னு குறிப்பிட்டிருப்பாங்க. இங்க பரம் அப்படின்றது உலகம், சரியா? உலகத்தை ஆண்ட சிங்கத்தை போன்றவன் சோழன் அப்படின்னு ஒரு மன்னன் வந்து பார்த்தீங்கன்னா இருந்திருக்கிறான். அவன் யார் அப்படின்னா முதல் சோழனுடைய பேரன், முதல் சோழனுடைய மகன் தான் ராஜகேசரி. இந்த பெயர்களைத்தான், இந்த மன்னர்களுடைய பெயர்களைத்தான் பிற்கால சோழர்களாக திகழ்ந்த சோழ மன்னர்கள் வந்து பார்த்தீங்கன்னா தங்களுடைய மெய்கீர்த்திகளையும் தங்களுடைய கல்வெட்டுகளையும் ராஜகேசரி வர்மருக்கு யாண்டு, பரகேசரி வர்மருக்கு யாண்டு அப்படின்னு பயன்படுத்தி இருக்காங்க. இந்த வரலாற்று தரவுகளை எந்த ஆராய்ச்சியாளர்களும் வெளிப்படையாக சொல்லல. பரதனுடைய மகன் முதல் சோழன், அவனுடைய மகன் ராஜகேசரி, அவனுடைய மகன் பரகேசரி. இந்த முன்னோர்களை பற்றிய விஷயத்தை ரொம்ப தெளிவாக தெற்காசியா முழுக்க ஆண்ட ராஜேந்திர சோழனே தன்னுடைய திருவலங்காடு செப்பேடுகளையும் தன்னுடைய கரந்தை செப்பேடுகளையும் தெரிவிச்சுட்டு போயிருந்தும் கூட இன்னைக்கு வரைக்கும் தமிழகத்தில் இருக்கிற பல ஆய்வாளர்கள் முழுக்க முழுக்க வடக்கன் ராம, ராமனுக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தம் இல்லை, ராமருக்கும் வந்து பார்த்தீங்கன்னா சோழருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு கட்டுக்கதைகளை வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்கானுங்க. எப்படி கட்டுக்கதைகளை சொல்லிட்டு இருக்கிறானுங்க. இந்த கட்டுக்கதைகளையும் வன்னியர்களை சில பேர் வந்து தமிழ் தேசியம் அப்படின்ற போர்வையில நம்பிக்கிட்டு சுத்திக்கிட்டு இருக்கிறானுங்க சில வன்னியர்கள். இதெல்லாம் நம்ம எங்க சொல்லி வந்து பார்த்தீங்கன்னா புரிய வைக்கிறது, பல முறை நம்ம சொல்லி புரிய வச்சுட்டோம். இதையெல்லாம் தாண்டி இதெல்லாம் செப்பேடுகள், இது உலாக்களும் செப்பேடுகளும் சொல்ற செய்தி. இதையெல்லாம் தாண்டி ராஜேந்திர சோழனுடைய மகனாக வந்து பார்த்தீங்கன்னா திகழ்ந்த வீர ராஜேந்திர சோழனுடைய கன்னியாகுமரி கல்வெட்டு, இது வந்து பார்த்தீங்கன்னா இன்னும் முக்கியமான ஒரு கல்வெட்டு. இந்த கல்வெட்டிலையும் தங்களுடைய முன்னோர்களை பற்றி வீர ராஜேந்திர சோழன் கல்வெட்டாவே வந்து பார்த்தீங்கன்னா வெட்டி வச்சிருக்கலாம். இது சமஸ்கிருதத்திலேயே இருக்குது, இது தமிழ்லயும் இருக்கு. அந்த தமிழ் பிரதியிலும் சரி சமஸ்கிருத பிரதியிலும் சரி தங்களுடைய வம்சத்தவர்களாக ராமன், லக்ஷ்மணன் மற்றும் வந்து பரதன், அப்புறம் சத்ருகன், இவங்க நால்வரையும் வந்து வீர ராஜேந்திர சோழன் வந்து பார்த்தீங்கன்னா குறிப்பிடுறான். யார் இந்த வீரராஜேந்திர சோழன் அப்படின்னா தெற்காசிய முழுக்க ஆண்டான் பார்த்தீங்களா ராஜேந்திர சோழன், அவனுடைய வந்து பார்த்தீங்கன்னா மகன். எப்படி ராஜராஜ சோழனுடைய உலாவலையும் ஸ்ரீராமர் உங்களுடைய முன்னோர் அப்படின்னு ஒட்டக்கூத்தர் சொல்றாரு. அதே சமயம் ராஜேந்திர சோழன் தன்னுடைய மெய்கீர்த்திகளையும் தங்களுடைய திருவலங்காடு கரந்தை செப்பேட்டிலையும் ஸ்ரீராமன் எங்களுடைய முன்னோர் அப்படின்னு சொல்றாரு. இதையெல்லாம் தாண்டி கல்வெட்டு மூலமாக வீரராஜேந்திர சோழனும் ராமன் வந்து பார்த்தீங்கன்னா எங்களுடைய முன்னோர் அப்படின்னு குறிப்பிடுறான். இப்படி வரிசையாக இந்த மன்னர்கள் எல்லாருமே ராமபிரான் எங்களுடைய முன்னோர் அப்படின்னு குறிப்பிட்டும் கூட தமிழகத்தில் இருக்கிற ஆய்வாளர்கள் முழுக்க முழுக்க பல வரலாற்று விஷயங்களை இங்க மறைத்து தான் பல நூல்களை எழுதி திரியிறானுங்க அப்படின்றத முக்கியமாக வன்னியகுல சத்திரியர்கள் புரிஞ்சுக்கணும். அதே போல தமிழ் தேசிய போர்வையில சில வன்னியர்களை ஏமாற்றி அவங்களுடைய மண்டையை கழுவி அயோத்தியில் இருக்கிற ராமனுக்கும் தமிழகத்தில் இருக்கிற வன்னியருக்கும் தமிழகத்தில் இருக்கிற சோழருக்கும் சம்பந்தமே கிடையாது அப்படின்னு கட்டுக்கதைகளை அவங்களுடைய மண்டைகள்ல புகழ்த்தி அவனுங்களும் வந்து பார்த்தீங்கன்னா நம்ம கிட்ட வந்து சண்டை போட வந்துடுறானுங்க. நீ ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா ஜெய் ஸ்ரீராம்னு சொல்ற, நீ ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா ராமனை பத்தி பேசுற, நீ ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா ராமனும் சோழனும் வந்து பார்த்தீங்கன்னா ஒரே வம்சம் அப்படின்னு நீ ஏன்டா வந்து பார்த்தீங்கன்னா சொல்லிட்டு இருக்க அப்படின்னு நமக்குத்தான் இந்த ஐந்தாறு ஆண்டுகளாக சில வன்னியர்கள் நம்மளுக்கே போனை போட்டு இல்ல சமூக வலைதளங்கள்ல கேள்விகளா கேட்டுட்டு இருக்கிறவனுக்கு எல்லாருக்குமே நாம பல தரவுகளை கொடுத்தா கூட காதுகளை வாங்குறது கிடையாது. எப்படி காதுகளே வாங்குறது கிடையாது. ஆனா இன்னைக்கு இருக்கிற சில ஊடகங்கள் வந்து ராமருடைய கோயில் திறப்புக்கு அயோத்தி விஷயத்துக்கும் தமிழகத்துக்கும் சம்பந்தம் இருக்கு, அயோத்திக்கும் சோழருக்கும் சம்பந்தம் இருக்கு, சோழர்கள் வந்து பார்த்தீங்கன்னா ராமரை முன்னோர்னு சொல்லி இருக்கிறார் அப்படின்னு இன்னைக்கு தான் எடுத்து பேச ஆரம்பிக்கிறான். நாம அஞ்சாறு வருடங்களாவே காட்டு கத்து கத்திட்டு இருக்கிறோம். வன்னியருடைய காதுகள்லையும் போய் விழுறது கிடையாது, இன்னும் வந்து பார்த்தீங்கன்னா இதர இருக்கிற மற்றவர்களுக்கும் போய் விழல. புரியுதுங்களா? இப்படி இருக்கும் பட்சத்துல வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி அயோத்தியில ராமருக்கு பட்டாபிஷேகம். அந்த பட்டாபிஷேகத்தை சோழருடைய வம்சத்தாரா இருக்கிற வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா எவ்வளவு தூரம் கொண்டாடணும், அது எவ்வளவு தூரம் வந்து பார்த்தீங்கன்னா பெருமையா நினைக்கணும். ஐநூறு ஆண்டு காலம், எப்படி ஐநூறு ஆண்டு காலம் வந்து பார்த்தீங்கன்னா நம்மளுடைய முன்னோராக சொல்லப்படுகின்ற ராமருக்கு கோயில் கிடையாது. அந்த கோயிலை ஏற்படுத்தினது உத்தரப்பிரதேசத்துடைய முதல்வராக இருக்கிற யோகி ஆதித்யநாத். அவரும் ஒரு சத்திரியர் தான், ரஜபுத்திரர். அவருடைய ஆட்சி காலத்துல தான் இதை நிறைவேறணும் அப்படின்னு எழுதப்பட்டிருக்கு அப்படின்னு நினைக்கிறேன். ஐநூறு ஆண்டுகள் கழித்து நம்மளுடைய காலத்துல தான் அயோத்தியில ராமருக்கு கோயில் கட்டி பார்க்கணும் அப்படின்னு எத்தனை தலைமுறை தாண்டி நாமெல்லாம் பார்க்கணும் அப்படின்னு நம்மளுடைய தலையில எழுதியிருக்கோம் அப்படின்னு தெரியல. சோழருடைய வம்சத்தவர்களா சொல்லப்படுகின்ற வன்னியர்கள் ஒவ்வொருவரும் வந்து பார்த்தீங்கன்னா பெருமைப்படணும். புரியுதுங்களா? கண்டிப்பா குறிச்சு வச்சுக்கோங்க. இனிமேல் வந்து பார்த்தீங்கன்னா ராமபிரானுடைய பட்டாபிஷேகத்திற்கு பிறகு கண்டிப்பாக இந்தியா முழுக்க, குறிப்பாக தமிழகத்துல வன்னியகுல சத்திரியர்களுக்கு முன்னேற்றம் தான். எழுதி வச்சுக்கோங்க. தர்மத்தோட நீங்க நடக்கணும். சத்திரிய தர்மத்தோட நடந்தோம் அப்படின்னா கண்டிப்பா நமக்கு முன்னேற்றம் தான். புரியுதுங்களா? தெள்ள தெளிவா சொல்லிட்டு நானு, தெற்காசியா முழுக்க ஆண்ட ராஜேந்திர சோழனே ஸ்ரீ ராமபிரான என்னுடைய முன்னோர் அப்படின்னு சொல்லிட்டான். நாமெல்லாம் ஏமாத்துறோம். சொல்லுங்க பார்க்கலாம். இங்க விமலவர்மன் எந்த ஒரு விஷயத்தையும் இட்டு கட்டி எப்பொழுதுமே வரலாற்று விஷயத்துல பேசிட முடியாது. நான் பல முறை சொல்லியிருக்கேன், வரலாறு என்னவாக இருக்குதோ அந்த வரலாறை தான் நம்ம பேச முடியும். அதை நம்ம திரித்தோ இதை பண்ணியோ அதை பண்ணியோ போற ஓரம் போற சோழனை உரிமை கொண்டாடி இருக்கிறான். இன்னைக்கு போற ஓரம் போற சத்திரியன் சொல்லிக்கிட்டு திரியிறானுங்க தமிழகத்துல. அதெல்லாம் நம்ம எடுத்து பேச வேண்டிய அவசியம் கிடையாது. நாயை வந்து பார்த்தீங்கன்னா மலையை பார்த்து வந்து குறைச்சிக்கிட்டு இருந்தாலும் ஒருபோதும் வந்து பார்த்தீங்கன்னா மலைக்கு வலிக்க போறது கிடையாது. அவனுக்கு என்னதான் வந்து பார்த்தீங்கன்னா உருட்டு கதைகளை சத்திரியர்னு சொல்லிக்கிட்டு தெரிஞ்சாலும் உண்மையா வந்து பார்த்தீங்கன்னா இருக்கிற வன்னியகுல சத்திரிய சமூகத்துக்கு முன்னாடி கால் தூசிக்கு வந்து பார்த்தீங்கன்னா அவனுங்களாம் சம்பந்தம் கிடையாது. ஏன்னா அவனுங்களால அவனுடைய வாழ்நாள்ல சத்திரியோட தர்மத்தை ஒரு நொடி கூட வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றி வாழ முடியாது. வன்னியகுல சத்திரியர்களுக்கு ரத்தத்தாலே உண்டு. புரியுதுங்களா? ராமபிரானை சும்மாலாம் வந்து பார்த்தீங்கன்னா சோழர்களும் கொண்டாடல. ராமபிரானுக்கு வந்து பார்த்தீங்கன்னா இன்னைக்கு வரைக்கும் கோயில் கட்டி வன்னியர்கள் வந்து பார்த்தீங்கன்னா குலதெய்வமாக வணங்காமலும் இல்லை. புரியுதுங்களா? இன்னும் ஒருபடி மேல போய் சொல்லணும் அப்படின்னா தர்மபுரி பகுதியில இன்னைக்கு வரைக்கும் அயோத்தி காணி பெற்ற வன்னியகுல சத்திரியர்கள் இன்னைக்கு வரைக்கும் வாழ்ந்துட்டு இருக்கிறான். அயோத்தி காணி கொண்ட வன்னியர்கள் வாழ்றான். அயோத்திக்கு வன்னியருக்கு என்ன சம்பந்தம் அப்படின்னு கேட்கறவங்களுக்கு தர்மபுரி பக்கம் இருக்கிற வன்னியர்களை போய் பாருங்க, தெரிஞ்சுக்குங்க, வரலாறு பார்த்தலாம். இந்த வரலாறுலாம் நம்ம சொன்னோம் அப்படின்னா எவன் காதுகளுக்கு விழுறது கிடையாது. வரலாறுகள் இதெல்லாம் தேடி எடுக்கிறதுக்கு எவ்வளவு தூரம் கஷ்டப்படுறது தெரியுமா? ஒரு வார காலமாக இந்த தரவுகளை ஒண்ணு சேர்த்து நம் மக்களுக்கு புரியும்படி எடுத்துட்டு வந்து சேர்க்கணும் அப்படின்ற எண்ணத்துல இந்த வரலாற்று விஷயத்தை எடுத்துட்டு வந்து சேர்த்திருக்கேன். வன்னியர்கள் அதிகப்படியாக பகிருங்கள். யாராவது ராமனுக்கும் வன்னியருக்கும் சோழருக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொன்னா அப்படின்னா இந்த வரலாற்று காணொலி எடுத்துட்டு போய் அவனுங்களுக்கு போட்டு காட்டுங்க. அப்பயும் மீறி கத்திட்டு இருந்தானுங்க அப்படின்னா நாய் கத்துட்டோம் அப்படின்னு கடந்து போயிட்டே இருங்க அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க விரும்புறேன். குறிப்பாக வருகிற இருபத்தி ரெண்டாம் தேதி ஒவ்வொரு வன்னியர் வீடுலையும் விளக்கேற்றி ராமபிரானை எண்ணி வணங்குங்க. நம் சமூகத்துக்கு, நம் குலத்துக்கு, நம்மளுடைய சத்திரிய குலத்துக்கு முன்னேற்றம் வரணும் அப்படின்னு ராமபிரானை நோக்கி வந்து பார்த்தீங்கன்னா எல்லாருமே வணங்கணும் அப்படின்னு எல்லா வன்னியகுல சத்திரியர்களுக்கும் சொல்லிக்க கடமைப்பட்டிருக்கேன். முக்கியமாக நம் வீட்டு பெண்கள், பெண் பிள்ளைகள் எல்லாருமே வந்து பார்த்தீங்கன்னா ராமபிரானை நோக்கி கண்டிப்பா விளக்கேற்றி வழிபாடு செய்யுங்கள். நம் முன்னோரை நோக்கி நாம தான் வழிபாடு செய்யணும். என்னைக்கு ராமபிரானுக்கு அயோத்தியில கோயில் கட்டப்படும் அப்படின்ற ஒரு செய்தி வந்துச்சோ அன்னிலிருந்து இன்னைக்கு வரைக்குமே நாம ஒவ்வொரு காணொலியிலும் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்ற வார்த்தையை தவறாம வந்து பார்த்தீங்கன்னா பயன்படுத்தி இருப்போம். காரணம் ஒன்றே ஒன்றுதான், சோழன் வன்னியருடைய முன்னோராக சொல்லப்படுமாயின், சோழனுடைய முன்னோராக ராமபிரான் சொல்லப்படுமாயின், ராமனும் சோழனும் எனக்கும் முன்னோரே, என்னுடைய முன்னோரே. அந்த முன்னோருக்கு வந்து பார்த்தீங்கன்னா கோயில் எடுப்பிக்கப்படுது அப்படின்னா முதல் ஆளாக நான் தான் ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்லணும். அதுதான் வந்து பார்த்தீங்கன்னா மிகப்பெரிய தர்மம், குலதர்மம். அந்த குல தர்மத்தை இன்னைக்கு வரைக்கும் இன்னும் இருபத்தி ரெண்டாம் தேதி வரைக்குமே நான் பின்பற்றி தான் இருப்பேன். அதற்கு மேலும் வந்து பார்த்தீங்கன்னா பின்பற்றி தான் இருப்பேன். எவனா இருந்தாலும் சரி, நம்மளை வந்து பார்த்தீங்கன்னா கேள்வியோ நீ ஏன்டா ஜெய் ஸ்ரீராம் அப்படின்னு சொல்ற அப்படின்னு கேட்டாலோ நமக்கு வரலாறு இருக்கு, நான் சொல்றேன், எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா என் முன்னோருடைய வரலாறு சொல்லுது, நான் சொல்றேன். உனக்கு வரலாறு இருந்துச்சுன்னா, உனக்கு விஷயம் இருந்துச்சுன்னா சொல்லு, நீ சொல்லிட்டு போ அப்படின்ற விஷயத்தை பேசிக்கிட்டு நாம போயிட்டே இருக்கணும் அப்படின்னு எல்லா வன்னியர்களுக்கும் மீண்டும் மீண்டும் சொல்றேன். ராமர் வன்னியருடைய முன்னோர், சோழர் வன்னியருடைய முன்னோர். நாம இதை பல வரலாற்று காணொளிகள் மூலம், கல்வெட்டுகள் மூலம், செப்பேடுகள் மூலம் நிரூபணம் பண்ணியிருக்கோம். வன்னியர்கள் தெளிவு பெற்றுக் கொள்ளுங்கள். நன்றி, வணக்கம். வாழ்க வளர்க வன்னிய பெருங்குளம், வாழ்க வளர்க வன்னியகுல சத்திரிய சமூகத்தின் பண்பாடும் கலாச்சாரமும் வரலாறு மற்றும் வன்னியகுல சத்திரிய சமூகத்துடைய சத்திரிய தர்மமும் மேலோங்கட்டும். அடுத்து ஒரு நல்ல காணொலியில சந்திக்கிறேன். டாடா, பாய் பாய்.
வன்னி, இது ஒரு நிலப்பரப்பின் பெயர் அல்ல, காலங்கள் தாண்டியும் நிமிர்ந்து நிற்கும் ஒரு இனத்தின் வரலாறு.